நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை. ஆண்டவருடைய சிறப்பான நற்கருணையினுடைய அபிஷேக வல்லமைக்குள்ளாக கடந்து சென்று கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இறைவன் அவருடைய இரக்கத்திலே நிறைத்து ஆசிர்வதிக்கிறார். இன்றைய வாசகங்கள் ஆண்டவரை நோக்கி நாம் கடந்து செல்ல உதவி செய்கிறது. இதோ நெருப்பு தேரில் எலியா விண்ணகத்திற்கு சென்றார் என்கிற அரசர் ஆகமத்தினுடைய சிறப்பான வார்த்தைகள் கடவுள் தான் விரும்புகிற அல்லது கடவுளுடைய திட்டத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகளை ஆசிர்வதித்து உயர்த்துகிறார் என்பதற்கு இது அடையாளமாக இருக்கிறது. ஆகவே நாமும் உயர்த்தப்படுவோம் என்கிற நம்பிக்கையில் திருப்பாடல் முப்பத்தி ஒன்றின் வரிகளை பாடி புகழ்கிறோம்.
ஆண்டவரை நம்புவோரே, உள்ளத்தில் உறுதி கொண்டிருங்கள். ஆண்டவரை நம்புவோரே, உள்ளத்தில் உறுதி கொண்டிருங்கள்.
ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது, ஆண்டவரை நம்புவோரே உள்ளத்தில் உறுதி கொண்டிருங்கள். ஆண்டவரை நம்புகிற பிள்ளைகள் எல்லா விதத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகவே இருப்பார்கள் என்கிற கூற்றை நாம் தவறாய் புரிந்து கொள்ளக்கூடாது. ஆண்டவரை நம்புகிற பிள்ளைகள் மட்டுமே உண்மைக்கேற்ப, நீதிக்கேற்ப, நேர்மைக்கேற்ப வாழ்வார்கள். அப்படி வாழ்கிற போது அவர்கள் வாழ்க்கையில் துன்பங்களை சந்திப்பார்கள். அப்படி சந்திக்கிற போது அவர்களுக்கு தேவை உள்ளத்தில் உறுதி. ஆகவே தான் திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிறார், உமக்கு அஞ்சி நடப்போருக்கு நீர் வைத்திருக்கும் நன்மை எத்துணை பெரியது என்று. ஆண்டவர் கொடுக்க போகிற ஆசீர்வாத பெருமைக்காக நன்றி செலுத்தி ஆண்டவரை துதிக்கிறோம்.
ஆண்டவரை நம்புவோரே, உள்ளத்தில் உறுதி கொண்டிருங்கள். ஆண்டவரை நம்புவோரே, உள்ளத்தில் உறுதி கொண்டிருங்கள்.
உண்மைக்காகவும் நேர்மைக்காகவும் வாழுகிற போது மனிதர்கள் நமக்கு எதிராக சூழ்ச்சிகளை செய்வார்கள். நம்மை கீழே தள்ளி அவர்கள் வாழ்வை ஆதாயமாக்கிக் கொள்ள நினைப்பார்கள். அப்படிப்பட்ட சூழல்களிலெல்லாம் மனிதரின் சூழ்ச்சி நின்று அவர்களை காப்பாற்றி கடவுளுடைய முன்னிலையில் மறைப்பினுள் வைத்துள்ள ஆண்டவர், நம்மை மறைத்து பாதுகாக்கிறவர், இதோ இந்த வேளையிலும் உங்களை அப்படியாய் ஆசிர்வதிக்கிறார். நம்பிக்கையோடு ஆண்டவரை துதித்து பாடுவோம்.
ஆண்டவரை நம்புவோரே, உள்ளத்தில் உறுதி கொண்டிருங்கள். ஆண்டவரை நம்புவோரே, உள்ளத்தில் உறுதி கொண்டிருங்கள்.
ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது, நாவுகள் கிளப்பும் பூசலி நின்று அவர்களை பாதுகாத்து உமது கூடாரத்தினுள் வைத்து காக்கின்றீர் என்கிற வார்த்தைகள். இன்றைக்கு நாவுகளால் எழுப்பப்படுகிற பிரச்சனைகளும் வேதனைகளும் அதிகம் அதிகமாயிருக்கிறது. ஆண்டவர் தாமே உங்களுக்கு அப்படிப்பட்ட எல்லா நிலையிலிருந்தும் உங்களை பாதுகாத்து விடுவிக்கிறார். ஆகவே ஆண்டவரை நம்புகிற பிள்ளைகள் உள்ளத்தில் உறுதி கொண்டிருக்க வேண்டும் என்கிற உன்னதமான வார்த்தைகளை சொல்லி பாடி துதிக்கிறோம்.
ஆண்டவரை நம்புவோரே, உள்ளத்தில் உறுதி கொண்டிருங்கள். ஆண்டவரை நம்புவோரே, உள்ளத்தில் உறுதி கொண்டிருங்கள்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்காக செய்து கொண்டிருக்கிற மகத்தான நன்மைகளை நினைந்து மகிழ்கிறோம். ஆண்டவர் தாமே தொடர்ந்து உம்முடைய இரக்கத்தில் எங்களை வைத்து பாதுகாப்பீராக. உம்முடைய பரிசுத்த இரக்கத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.